வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பில்லி சூனியம் ஏவல் இது இருந்தால் என்னென்னலாம் நடக்கும், அதை எப்படி எடுக்கிறதுக்கான பரிகாரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த seivinai பில்லி சூனியம் உங்கள்கிட்ட இருந்தால் என்னென்னலாம் உங்களுக்கு அறிகுறி காட்டுன்றதையும் விவரமாக சொல்கிறேன். நல்லா முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? குடும்பத்தில் அடிக்கடி வந்து சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பண வரவு வந்து வரும் நிறையா, அதே சைடு ஒரே பக்கம் புழங்காது, இந்தாண்ட செலவாகிக்கிட்டே இருக்கும். இந்த சைடு வரும், அந்த சைடு அப்படியே கரைஞ்சிரும். பணம் கையில் தங்காது, மன நிம்மதி இருக்காது, சந்தோஷமே இருக்காது. உங்கள்கிட்ட வீட்டில் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குடும்பத்திலே நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஒரே இடத்துல உங்களுக்கு வலிச்சுக்கிட்டு இருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல. அப்படிலாம் இருந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து seivinai யாரோ வச்சுருக்காங்க, பில்லி சூனியம் ஏவலும் இருக்கிறது கன்ஃபார்ம்டு. அடுத்த நோய் நொடி அடிக்கடி வரும், சண்டை சச்சரவுகள் ரொம்ப அதிகமாக வரும், மன நிம்மதி சுத்தமாக இருக்காது, ஒரு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருப்பீங்க. இருந்ததுனாக்கா உங்களுக்கு seivinai பில்லி சூனியம் யாராவது வச்சுருக்காங்க. சந்தேகமாக இருந்தாலும் சரி கால் பண்ணுங்கள். கொரியர் மூலயமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். கால் பண்ணுங்கள்.